ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பில்லா சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கிறோம். இங்கே வந்து நம்ம இன்றைக்கி முக்கியமாக ஒரே ஒரு திங்ஸ் வாங்கிறதுக்கு வந்திருக்கோம். அது என்னன்னா ஒரு பருப்பு. அது என்ன பருப்பு வாங்க போகிறோம் அப்படிங்கிறத வாங்க நம்ம போய் பார்க்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு எடுத்த உடனே செடி தான் வச்சுருக்காங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்க்கறதுக்கே. அதனால் செடி கொஞ்சம் எடுத்துகிட்டு நான் அப்படியே என்னென்ன வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத ஒரு கிளான்ஸ் காட்டுறேன், அப்படியே பாருங்கள். ஆரஞ்சு, லெமன். நம்ம ஆல்ரெடி வந்து ஃபார்மர்ஸ் மார்க்கெட்டில், கோல்கோஸ் மார்க்கெட்லாம் வந்து என்னென்ன வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ்லாம் கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கோம். நீங்கள் அதை பார்க்கல அப்படின்னா போய் செக் பண்ணி பாருங்கள். இங்கே பல்கேரியாவில் என்னென்ன ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம அந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் கண்டிப்பாக. இங்கே வந்து ஃப்ரூட்ஸ்லாம் எப்படின்னா சீசனுக்கு தகுந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் வந்து இருக்கும். இப்போ வந்து செரியோட சீசன் வந்து ரொம்பவே, அதனால் செரி பழம் வந்து நிறைய இருக்குது. அவக்கேடோ எல்லாமே இருக்குது. நட்ஸில் பார்த்தோம்னா பாதாம், முந்திரி வச்சுருக்காங்க. தக்காளி பாருங்கள், எவ்வளோ பெரிய தக்காளி மித்து எடுத்து காமிச்சிட்ருக்காங்க. இதெல்லாம் குட்டி குட்டி தக்காளி. இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய தக்காளி. மித்ரேஷ்க்கு அதை பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பி, இவ்வளோ பெரிய தக்காளியா அப்படின்ட்டு எடுத்து காமிக்கிறாங்க. பெங்களூர் தக்காளியும் இந்த சைடில் இருக்குது. இங்கே பாருங்கள், தக்காளியே ஒரு டிஃப்ரெண்ட்டான கலரில் இருக்குது. இங்கே கீரையெல்லாம் இருக்குது. மஷ்ரூம் எல்லாமே இருக்குது. இங்கே கீரை வந்து நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். ஆனால் அந்த கீரை நேம்லாம் நம்மளுக்கு தெரியாது. நம்ம ஊர் கீரை கிடையவே கிடையாது. ஆனால் கீரை வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கார்ன் வச்சுருக்காங்க, ஸ்வீட் கார்ன், பீட்ரூட், கத்திரிக்காய், பூண்டு, உருளைக்கிழங்கு, ஸ்வீட் பொட்டேட்டோ இங்கே நிறைய கிடைக்கும். ஆனால் நம்ம ஊர் அளவுக்கு இனிப்பு இருக்காது, ஆனால் நல்லாயிருக்கும்.
இந்த சைடும் தக்காளி, உருளைக்கிழங்கெல்லாம் தான் நிறைய இருக்குது. கேரட்லாம் இருக்குது. லெட்யூஸ் வந்து க்ரீன் கலர்லேயும் இருக்குது. ஆப்ரிகாட் நிறையா ஃப்ரூட்ஸ் இருக்குது. ஓகே, இதெல்லாம் வந்து நார்மலாக நம்ம சூப்பர் மார்க்கெட்டில் பார்க்குற திங்ஸ் தான் ஃபுல்லாக. இங்கே பாருங்கள் டேட்ஸு, இதில் வந்து ஒரு 15-20 டேட்ஸ் தான் இருக்கும் இந்த பேக்கெட்டில், அவ்வளோதான் இருக்கும். ஆனால் 3.29 போட்டிருக்கு ப்ரைஸு. இங்கே பாருங்கள், இதில் 12 பேரிச்சம்பழம் தான் இருக்குது. 6.99 போட்டிருக்கு. இங்கே பொறுத்த வரைக்கும் டேட்ஸ் வந்து காஸ்ட்லி, ரொம்பவே காஸ்ட்லியாக இருக்குது நம்ம ஊரை விடவே. சிக்கன், ஹோல் சிக்கன், மில்க் சம்மந்தப்பட்டது, சீஸு எல்லாமே இங்கே இருக்கும். இங்கே வந்து அதானே ஃபேமஸ்ஸு பல்கேரியா அப்படின்னாவே வந்து பால் சம்மந்தப்பட்ட திங்ஸ் எல்லாமே ரொம்ப ஃபேமஸ் தான். நல்லாயிருக்கும் எல்லாமே, மில்க்கு, சீஸு. நம்ம ஆனால் வந்து நம்மளுக்கு இங்கே பன்னீர் கிடைக்காது. ஓகே, ராஸ்பெரி, ப்ளூபெரி எல்லாமே வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், ஃப்ரோசன்லேயும் வந்து செரி பாக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து மசாலா போட்ட சிக்கன், போர்க் எல்லாமே அப்படியே ரெடிமேடாகவே வச்சுருக்காங்க. நம்ம அப்படியே வாங்கிட்டு போய் நம்ம செஞ்சுக்க வேண்டியதான் அவனில் வச்சு. சாசேஜ் வந்து இங்கே நிறைய இருக்குது பாருங்கள். சாசேஜ் ஐட்டம் வந்து இங்கே நிறைய யூஸ் பண்ணுவாங்க. ட்ரிங்க்ஸும் இருக்குது. போர்க் சாசேஜ் வந்து நிறையவே இருக்குது. நான் இதெல்லாம் வந்து சும்மா உங்களுக்கு ஒரு கிளான்ஸ் காட்டுறேன். ஏன்னா ஆல்ரெடி சூப்பர் மார்க்கெட்டில் வந்து என்னென்ன திங்ஸ் இருக்குமோ அது எல்லாமே இங்கேயும் இருக்குது. அதனால் நம்ம ஸ்பெஷலாக வந்து ஸ்பெசிஃபிக்காக இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதையும் பார்க்க வேண்டியதில்லை. ஓகே, இங்கே ப்ரெட் ஐட்டம்லாம் வச்சுருக்காங்க ஒரு சைடு.
இங்கே வந்து ஃப்ரெஷ் ப்ரெட்லாம் வந்து இங்கே இந்த இடத்துல வந்து வச்சுருப்பாங்க. எப்பயுமே வந்தால் மித்ரேஷ் வந்து இங்கே ஏதோ ஒன்று வாங்காமல் வந்து வெளியே வரமாட்டாங்க. இன்றைக்கி வந்து மித்ரேஷ் மட்டும்தான் நான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். ரக்ஷித் கூட்டிகிட்டு வரல. அதனால் வந்து இப்போ இவர் கேட்குறத வந்து நம்ம வாங்கி கொடுக்கணும். இவங்களுக்கு வந்து இந்த ட்ரையாங்கிள் பன் இருக்குல்ல, இது ரொம்ப பிடிக்கும். உள்ளே வந்து டொமேட்டோ சாஸ் மாதிரி சட்னி மாதிரி இருக்கும். அந்த மாதிரி உள்ளே வந்து வச்சுருப்பாங்க. ஓகே, நம்ம வாங்கியாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு அப்படியே போகலாம். இங்கெல்லாம் வந்து ஃபுல்லாக வேக வச்ச நான்வெஜ் தான் வச்சுருப்பாங்க. பாருங்க, நம்ம ஊர் கிரேவி மாதிரிலாம் இருக்குது. ஆனால் நம்ம ஊர் கிரேவி மாதிரி இருக்காது, ஸ்பைசி கம்மியாக இருக்கும். இங்கே பாருங்கள், ரைஸ் வந்து உள்ளே அந்த இதுக்குள்ளே வச்சு அந்த சுசி ரைஸ் இருக்குல்ல, அந்த மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்ம நார்மலாக பார்க்குற நான்வெஜ் தான். சாசேஜ் ஐட்டம் அந்த சைடு, இந்த சைடு மில்க் ஐட்டம் ஃபுல்லாக இருக்குது. இங்கே பாருங்கள், மில்க் ஐட்டமில் இவ்வளோ வச்சுருக்காங்க. ஆனால் வந்து பன்னீர் மட்டும் இங்கே கிடைக்கவே கிடைக்காது. இங்கே ஆனால் டோஃபு அப்படின்னு சொல்லிட்டு பன்னீர் மாதிரியே ஒன்று கிடைக்கிது. ஆனால் எங்களுக்கு வந்து அது டேஸ்ட் வந்து நம்ம ஊர் பன்னீர் அளவுக்கு டேஸ்ட்டு பிடிக்கல. சுண்டல், பீன்ஸ் எல்லாமே பாட்டிலுக்குள்ளே வச்சுருக்காங்க ஸ்டோர் பண்ணி. இந்த சைடு பேக் ஐட்டம்ஸ் ஃபுல்லாக இருக்குது. இது வந்து இந்த ஊர் பிக்கல் ஊறுகாய். இங்கே வந்து ரொம்ப ஃபேமஸ் இது டொமேட்டோ பிக்கல். இங்கே புட்டிங் செய்கிறதுக்கு தேவையான திங்ஸ்லாம் இருக்குது, எசன்ஸ்லாம் இருக்குது. இங்கே பாருங்கள், தேங்காய், கோகோனட் ஃப்ளாக்ஸ் வந்து இங்கே இருக்கும். இதுதான் வாங்கி நாங்களாம் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே பாருங்கள், பட்டைத்தூள் வந்து இங்கே கிடைக்கிது. சாஸ் ஐட்டம். இங்கே பாருங்கள், கோதுமை வந்து முழு கோதுமையே இருக்குங்க.
அந்த சைடு ஃபுல்லாக தயிர், மில்க்கு இந்த ஐட்டம்லாம். இந்த சைடு வந்து சுகர் இதெல்லாம் இருக்குது. நம்ம மெயினாக இப்போ தேடி வந்த ஐட்டம் வந்து இந்த சைடு தான் இருக்கும். வாங்க பார்க்கலாம். இதை கோதுமை மாவு, மைதா மாவு இதெல்லாம் வந்து இந்த இடத்துல இருக்கும். நாங்கள் வாங்குகிற கோதுமை வந்து இதுதான். இது ரொம்பவே நல்லாயிருக்கும் கோதுமை. இது வந்து ரவை. ரவை வந்து இங்கே நல்லாயிருக்கும் ரொம்பவே. ஆக்சுவலாக வந்து நாங்கள் ஆன்லைனில் ஆர்டர் போட்டப்போ வந்து ரவை வந்து எங்களுக்கு பிடிக்கல. ஆனால் இது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு, நம்ம ஊர் ரவை மாதிரியே. பாஸ்மதி ரைஸ், சூசி ரைஸ் இதான் அங்கே செஞ்சு வச்சுருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஓகேங்க, நம்ம தேடி வந்த பருப்பு வந்து கிடச்சிருச்சு. இங்கே பாருங்கள், கொள்ளு பருப்பு. இந்த ஊர் கொள்ளு வந்து இதுதான். ஆனால் வந்து நம்ம ஊர் பருப்பு மாதிரி தான் டேஸ்ட் இருக்குது கொள்ளு பருப்பு அரைச்சோம்னா. பீன்ஸ், கொள்ளு பருப்பு, பீன்ஸ், சுண்டல் இதெல்லாம் வந்து இங்கே கிடைக்கும். நம்ம ஊர் ஐட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா கொள்ளு பருப்பு, சுண்டல், பீன்ஸ், அப்புறம் ரவை இதெல்லாம் வந்து இங்கே கிடைக்குது. மற்றது எல்லாமே பாருங்கள், நம்மளுக்கு தெரியாத ஐட்டம் தான் நிறைய இருக்கும். ஓகேங்க, இப்போ பருப்பு எடுத்தாச்சு. இந்த சைடு வந்து ஃபுல்லாக ஜூஸ் ஐட்டம்ஸ் இதெல்லாம் இருக்குது. இந்த சைடு பர்ஃப்யூம் ஐட்டம்ஸ், ஷாம்பு இந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக நான் அதெல்லாம் காட்டலை, ஏன்னா நம்ம எப்பயும் எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் இருக்கிறது தான் அது. இங்கே வந்து சோப்பு பவுடர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம லிக்யூடில் வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச பிராண்ட் அப்படின்னு பார்த்தா ஏரியல் மட்டும்தான். ஏரியல் தவிர வேறு எதுவுமே பாருங்கள் நம்மளுக்கு தெரிஞ்சதாகவே இருக்காது. இங்கே வந்து ஃபுல்லாக வாட்டர் பாட்டில் தானே யூஸ் பண்ணுவாங்க. அதனால் வந்து வாட்டர் வந்து எல்லா ஷாப்லேயுமே வந்து நிறைய பாட்டில்ஸ் வந்து அடுக்கி வச்சுருப்பாங்க. இங்கே பாருங்கள், பப்பிக்கு வந்து ஸ்நாக்ஸ்லாம் இருக்குது, கேட்டுக்கும் இருக்கும். ஆஸ் யூஷுவல் எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் இருக்கிறது தான். இங்கே பாருங்கள், ட்ரிங்க்ஸ்க்குனே வந்து ஒரு செக்ஷன் வந்து பிரிச்சிருக்காங்க. சூப்பர் மார்க்கெட்லேயே வந்து வாங்கிக்கலாம் நம்ம ட்ரிங்க்ஸ்லாம்.
எல்லாமே இருக்கும் இங்கே. வைனு, பியர் எல்லாமே வச்சுருக்காங்க. ஓகே, நம்மள அடுத்த செக்ஷனுக்கு வரலாம். இப்போ இங்கே வந்து ஃபுல்லாக சாக்லேட் ஐட்டம்ஸ் தான். ஓகே, இந்த சைட்லாம் ஜூஸ் ஐட்டம் தான். நம்ம எடுக்க வந்தது வந்து அவ்வளோதான். இன்றைக்கி வந்து செரி, கொள்ளுப்பருப்பு, அப்புறம் பசங்களுக்கு வந்து அந்த ப்ரெட்டு, அவ்வளோதான் நம்ம வாங்கினோம். இந்த சிப்ஸ் வந்து பீஸா ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும் பசங்களுக்கு. ஓகே, நம்ம பில் போடுறோம் நாங்கள் போயிட்டு. இப்போ பில் போட்டுட்டு நம்ம அப்படியே கிளம்ப வேண்டிதான். இன்றைக்கி வந்து ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைச்சிருக்கும். இங்கே வந்து சூப்பர் மார்க்கெட்டில் எப்படிலாம் இருக்கும், என்னென்ன ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத ஒரு மினி வீடியோ தான் நான் போட்டிருக்கேன். அதில் உங்களுக்கு ஒரு ஐடியா கண்டிப்பாக கிடைக்கும்ட்டு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.